தன் முயற்சியில் சற்றும் மனந்தளராத விக்ரமன் மீண்டும் மரத்தில் ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் கீழே இறங்கி அந்த உடலை சுமந்து கொண்டு மயானத்தை நோக்கி நடக்கச் செல்கையில் அதனில் இருந்த வேதாளம் அவனை நோக்கி, மன்னா, நமக்கு உதவி செய்பவர்களுடன் நட்பு பாராட்டுவதும் அவர்களுக்கு நன்றி கடன் தீர்க்க நாம் பிரதிபகாரம் செய்வதும் இயற்கை. இதை நமது சாஸ்திரங்களும் வலியுறுத்தியிருக்கின்றன. ஆனால் நான் உனக்கு இப்போது சொல்லப் போகும் கதையில் தனக்கு பேருதவி செய்தவருடன் பகைமை பாராட்டுமாறு ஒருவன் கருத்து தெரிவிக்க அதை நன்கு உணர்ந்த அவனது குருவும் ஆமோதிக்கிறார். அந்த கதையை சற்று கேள் என்று வேதாளம் கதை சொல்ல ஆரம்பித்தது. விஜயபுரியில் சரண்யன் என்ற பெரிய தனவந்தர் நற்குணங்கள் நிரம்பியவராகவும் தான தர்மங்கள் செய்பவருமாகவும் இருந்தார். பல ஆண்டுகளாக அவருக்கு புத்திர பாக்கியமே இல்லாமல் இருந்து அவருக்கு ஒரே மகன் பிறந்தான். அவனுக்கு நம்பி என்று பெயர் சூட்டி அவனை நன்கு வளர்த்தார். நம்பி மற்ற சிறுவர்களைப் போல் இல்லாமல் மந்த புத்தியுடையவனாக இருந்தான். சாதாரண விஷயங்களை கூட அவனால் சரியாக புரிந்து கொள்ள இயலவில்லை. அவனை ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்துவிட்டால் நிலைமை சரியாகும் என்று சரண்யன் நம்பினார். ஆனால் பள்ளியில் சேர்த்த பின்னும் அவன் மந்தமாகவே இருந்தான். ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாத போதும் அவனை ஒரு பிரபல ஜோதிடரிடம் அழைத்து சென்றார் சரண்யன். அவரிடம் ஜோதிடர், உங்கள் மகனுக்கு கிரகங்கள் சரியாக அமையவில்லை. இடமாற்றம் செய்தால் சகச நிலைமைக்கு அவன் திரும்பலாம். வித்யாவனம் என்னும் ஊரில் ஞானேந்திரர் என்னும் குருவிடம் அழைத்துச் செல். அவருடைய குருகுலத்தில் பயின்றால் அவன் சரியாகி விடுவான் என்றார். அவ்வாறே சரண்யன் நம்பியை ஞானேந்திரன் குருகுலத்திற்கு அழைத்து சென்றார். நம்பியை சில கேள்விகள் கேட்டு சோதித்த ஞானேந்திரர், உங்கள் மகன் எந்த விஷயத்தையும் தனக்கே உரிய முறையில் பொருள் கொள்கிறான். மற்றவர்களைப் போல் அவனை சிந்திக்க வைக்க என்னால் இயன்ற அளவு முயற்சிக்கிறேன். நீங்கள் அடிக்கடி வந்து என்னிடம் அவனை பற்றி விசாரித்துவிட்டு செல்லுங்கள் என்றார். ஞானேந்திரரின் குருகுலத்தில் சேர்த்த பின்னும் நம்பியின் நிலைமை முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை. ஒரு நாள் அந்த குருகுலத்தில் சுகுமாரன் என்ற ஒரு விவசாயியின் மகன் மாணவனாக சேர்ந்தான். மிகவும் புத்திசாலியான சுகுமாரன் சேர்ந்த சில மாதங்களிலேயே தலை சிறந்த மாணவன் என்ற பெயரை பெற்றுவிட்டான். சுகுமாரனுக்கு நண்பனாக ஆசைப்பட்ட நம்பி அவனிடம் நட்புரிமை பாராட்ட முயன்றபோது சுகுமாரன் அவனை ஏற்கவில்லை. சுகுமாரன் குருகுலத்தில் சேர்ந்து ஓர் ஆண்டு சென்ற பின் அவனுடைய தந்தை கடன் தொல்லையில் சிக்கித் தவிப்பதாக அவனுக்கு தகவல் வந்தது. ஆகையால் அவன் படிப்பை பாதியில் நிறுத்திவிட முயன்றான். தற்செயலாக நம்பியை காண வந்த சரண்யனிடம் நம்பி சுகுமாரனை பற்றி கூற, சரண்யன் சுகுமாரனை சந்தித்து, தம்பி, உன்னைப் போன்ற புத்திசாலி மாணவனின் கல்வி தடைபடக்கூடாது. உன்னுடைய கல்விக்கான செலவுகளை நான் ஏற்கிறேன். நீ தொடர்ந்து படி என்றார். நம்பியின் நல்ல உள்ளத்தையும் அவன் தந்தையின் பெருந்தன்மையையும் கண்டு சுகுமாரன் வெட்கித் தலைகுனிந்தான். உடனே அவன் நம்பியிடம் தானாகவே வலியச் சென்று நட்புக்கரம் நீட்டினான். நம்பி, நீயும் புத்திசாலிதான். தவிர நீ மிகவும் நல்லவன். அதனால் உன்னை நான் நண்பனாக அடைய விரும்புகிறேன். நீ குரு நடத்தும் பாடங்களை நீ எப்படி புரிந்து கொள்கிறாய் என்று தெரிந்து கொள்ள முயல்வேன். முதன் முதலாக தன்னை புத்திசாலி என்று சுகுமாரன் சொன்னதைக் கேட்டு மகிழ்ச்சியுற்ற நம்பி அன்று முதல் வகுப்பில் நடந்த பாடங்களை தான் புரிந்து கொண்டதைப் பற்றி சுகுமாரிடம் விளக்கத் தொடங்கினான். அவற்றை கவனமாகக் கேட்டபின் அவன் தனக்குத் தெரிந்ததை விளக்குவான். ஓராண்டு காலத்தில் நம்பி மற்ற மாணவர்களைப் போல் சிந்திக்கத் தொடங்கினான். நம்பியின் மாற்றத்திற்குக் காரணமான சுகுமாரனை தன்னிடம் அழைத்த ஞானேந்திரர், நம்பியை எப்படி மாற்ற முடிந்தது என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். குருவே, மந்த புத்திக்காரனை பார்த்து கேலி செய்வதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை. அவனை சராசரிக்கும் மேலான அறிவாளியாக மாற்றத்தான் அறிவும் சாமர்த்தியமும் திறமையும் முயற்சியும் தேவை. அவற்றை பிரயோகித்து அவனை என்னைப் போல் அறிவாளியாக மாற்றினேன் என்றான். ஆஹா, உத்தமமான பிள்ளை நீ. சுயநலமே உருவான இவ்வுலகில் நம்பி மீது விசேஷ அக்கறை எடுத்துக்கொண்டு அவனை மாற்றிவிட்டாய். அவனுடைய மாற்றத்திற்குக் காரணம் நீதான் என்று அவன் தந்தை அறிந்தால் அவர் இன்னும் உனக்கு அதிக உதவிகள் செய்வார் என்றார். வேண்டாம் குருவே என்ற சுகுமாரன், அவர் எனக்கு ஏற்கனவே செய்த உதவிகள் போதும். அதற்கு இது கைமாறாக இருக்கட்டும் என்றான். சுகுமாரன் கல்விக்கான செலவை ஏற்றுக்கொண்டது மட்டுமின்றி நம்பியின் தந்தையான சரண்யன் சுகுமாரனின் தந்தை வசிக்கும் கிராமத்திற்கு அடிக்கடி சென்று அவர் பட்ட கடனை எல்லாம் தானே தீர்த்து வைத்து பொருளாதார பிரச்சனையில் இருந்து அவரை மீட்டார். அப்போது அவருக்கு சுகுமாரனின் தந்தை ஏன் கடனாளியானார் என்ற விவரம் தெரிய வந்தது. அவருடைய பங்காளிகள் பேராசையை உருவாக்கினார்கள். புத்திசாலியான சுகுமாரன் தன் தந்தையை விட்டு அகன்று குருகுலம் சென்றவுடன் அவரை பசப்பு வார்த்தைகளால் மயக்கி அவரை ஏமாற்றி பணம் பறித்து கடனாளியாக்கி விட்டார்கள். இந்த விஷயத்தை அவர் அவ்வப்போது சுகுமாரனிடம் தெரிவித்து வந்தார். இதனால் தனது சொந்தக்காரர்களை நினைத்து மனம் கொதித்தான். கல்வியையே நிறுத்திவிட எண்ணியபோது நம்பியின் தந்தை குறுக்கிட்டு கல்வியை தொடரச் செய்தார். 5 ஆண்டுகளில் சுகுமாரன், நம்பி ஆகியோரின் குருகுலக் கல்வி நிறைவு பெற்றது. குருவிடம் விடை பெற்றுக் கொள்ள சுகுமாரன் வந்தபோது, சுகுமாரா, சுபாவத்திலேயே நீ மிகவும் நல்ல பிள்ளை. நீ இன்று போல் என்றும் நல்லவனாகவே இருப்பாய் என்றார். அதற்கு சுகுமாரன், குருவே, என் தந்தையின் பங்காளிகள் என் தந்தையை படுகுழியில் தள்ளிவிட்டதை எண்ணி எண்ணி என் மனம் கொதிக்கிறது. அதனால் அவர்களை பழிக்கு பழி வாங்கிய பின் நல்லவனாக மாற முயற்சிப்பேன் என்றான். அதற்கு ஞானேந்திரன், மகனே, பழிக்கு பழி வஞ்சகத்திற்கு வஞ்சகம் என்று பிடிவாதமாக இருந்தால் அதற்கு ஒரு முடிவே இருக்காது. நான் சொல்வதைக் கேள். அவர்களை மன்னித்துவிட்டு அப்போதுதான் வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்க முடியும் என்றார். அப்போது அங்கு சரண்யன் வந்தார். நடந்த விஷயங்களை கேட்ட பிறகு அவர் சுகுமாரனிடம், தம்பி, உன்னை என் மகனாகவே இதுவரை நினைத்திருக்கிறேன். இனியும் அப்படியே நீ செய்ய விரும்பும் செயல்கள் எதுவானாலும் அதற்கு துணை புரிவேன் என்றார். அப்போது ஞானேந்திரர் குறுக்கிட்டு, ஐயா, நீங்கள் சுகுமாரனுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்பது அவனிடம் கேட்காதீர்கள். மகா மேதாவியாகிவிட்ட உங்கள் மகன் நம்பியிடம் அதை பற்றி கேளுங்கள் என்றார். பிறகு அவர் நம்பியை அழைத்து நடந்ததையெல்லாம் விசாரித்த பின் அவனிடம் இது குறித்து அபிப்பிராயம் கேட்டார். அதற்கு நம்பி, என் தந்தை மேற்கொண்டு உதவி செய்ய விரும்பினால் அவர் சுகுமாரனுக்கு பகைவராக மாற வேண்டும். இதுவே என் யோசனை என்றதும் மற்ற மூவரும் திடுக்கிட்டனர். சுகுமாரா என்று தொடர்ந்த நம்பி, நீ இதுவரை என் தந்தை செய்த உதவிகளை மறந்துவிடு. அவரை உன் பகைவராக நினை. அவரை பழிவாங்க முயற்சி செய். அவரை பழிவாங்கிய பின் உன் கவனத்தை உன் சொந்தக்காரர்களிடம் திருப்பு. அவர்களை பழி வாங்கு என்றான். நம்பி கூறியதைக் கேட்டு அவன் தந்தையும் சுகுமாரனும் அதிர்ச்சியடைய, குரு மட்டும் அதை புரிந்து கொண்டவராய் புன்னகை புரிந்து அவன் யோசனையை ஆமோதித்தார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்கிரமனை நோக்கி, மன்னா, நம்பி ஏற்கனவே மந்த புத்தியுடையவன். அதனால் உதவி செய்தவரை பகைவராக நினை என்று உளறினான். அதனால்தான் என்று நினைக்கிறேன். ஆனால் மகா புத்திசாலியான குரு ஞானேந்திரர் நம்பியின் யோசனையை எப்படி ஆமோதித்தார்? உன் சந்தேகத்திற்கு விடை தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகும் என்றது. அதற்கு விக்கிரமன், சுகுமாரன் சிறந்த அறிவாளி மட்டுமின்றி மிக நல்லவனும் கூட. சுகுமாரனின் ஆத்திரத்திற்கு காரணம் தன் சொந்தக்காரர்கள் முற்றிலும் நயவஞ்சகர்கள் என்றதும் அவர்களிடம் நற்குணங்கள் ஏதும் இல்லை என்று எண்ணியதுதான். பழிவாங்கும் எண்ணத்தை சுகுமாரன் மறக்க வேண்டுமெனில் முதலில் அவன் சொந்தக்காரர்களிடம் உள்ள நல்ல குணாதிசயங்களையும் ஆரறிய வேண்டும்.
அத்தகைய மனப்பாங்கு அவனுக்கு உண்டாக வேண்டுமெனில் அதற்கு சரண்யன் போல் தர்ம சிந்தனையாளர் ஒருவர் அவனுக்குப் பகைவராக வேண்டும். சரண்யன் என்ன தான் நல்லவராக மாறினாலும் சுகுமாரனுக்கு அவர் மீது விரோதம் உண்டாகாது. அவர் தனக்குச் செய்த உதவிகளை மட்டுமே நினைவில் நிறுத்தி அவரை அவன் மன்னித்து விடுவான். அதனால் அவனுடைய பழிவாங்கும் எண்ணம் குறைந்துவிடும். அதனால்தான் நம்பி தன் தந்தை சரண்யனை விரோதியாகப் பாவிக்கும்படி அவனுக்கு அறிவுரை கூறினான். அவன் கூறியது அபத்தமான யோசனை அல்ல. மாறாக நன்கு யோசித்த பின் அவன் கூறியது மிகச் சிறந்த யோசனையாகும் என்றார். விக்கிரமனின் சரியான பதிலினால் அவன் மௌனம் கலைந்ததும் வேதாளம் தான் புகுந்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.
நம்ம சேனலில் விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகள் எபிசோடு வைஸாக இருக்குது. இந்த கதைகளில் வேதாளம் கேட்ட கேள்விகளுக்கு விக்ரமாதித்தன் அளித்த பதில்களில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத பதிலை கொண்ட கதை எது, ஏன் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.